Hi friends, welcome back to my channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரீஸ்டாக் beads கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நானும் beads வாங்குகிறேன், சார்ம்ஸ் வாங்குகிறேன், ரீஸ்டாக் பண்ணிட்டு தான் இருக்கேன், vedio மேக் பண்ணி போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு ஆர்டர்ஸ் கூட வரல. என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அந்த மார்பிள் பிரிண்டட் beads தான் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி லைன்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் லேட்டஸ்ட்டு கலர் தான் வாங்கியிருந்தேன். அண்டு ஃபெமோ beads வந்துட்டு இது நான் செப்பரேட் செப்பரேட்டாக வாங்கலை, இது ஒரு கிட்டு மாதிரி இருந்துச்சு. ஸோ இது ஒரு பாக்ஸாக வாங்கிட்டேன். அதில் வந்து நல்லா பிரைட் கலர்ஸ் வந்து இருந்தது. அதுலேயே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சார்ம்ஸு, அதுக்கப்புறம் ஜம்பிங் ரிங்ஸு, அதுக்கப்புறம் செயின் மேக்கிங் அந்த சார்ம்ஸ்லாம் இருந்துச்சு. இதோட சேர்ந்து எனக்கு zero point seven crystal elastic ரிங்கும் வந்துருச்சு. அப்புறம் ஒரு சிசர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெயின்போ beads வந்துட்டு இது ஒரு நான் ஹண்ட்ரட் beads வாங்கியிருந்தேன், ஒரு சாம்பிளுக்கு தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இயரிங்கு ஓட அந்த ஹூக்கு, அதுக்கப்புறம் செயின் ஹூக்கு, இது வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி பீஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆர்கனைசிங் பாக்ஸ், இது வந்து ஒரு டுவெல் செக்ஷன் வர்ற மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரோ பாயிண்ட் எயிட் கிறிஸ்டல் அந்த டேகு, அதுக்கப்புறம் seven zero point seven tag, ரெண்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் செயின், ப்ளைன் செயின் வந்துட்டு இது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா க்ளே beads வந்துட்டு ஒரு எயிட் லைன்ஸ் வாங்கியிருந்தேன். லைட் கலர்ஸ் வந்து ஒரு எயிட் லைன்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் மேட் ஃபினிஷில் வந்துட்டு ஒரு பிளாக்கு beads வந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு ஹண்ட்ரடு ஹண்ட்ரட் beads வரும். இதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஷைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஹண்ட்ரட் beads வர மாதிரி ஒரு லைன் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எலாஸ்டிக் த்ரெட்டு வந்துட்டு ஒரு ரோல் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து இந்த சார்ம்ஸ் வந்துட்டு இது சார்ம்ஸ் மட்டும் ஒரு கிட்டாக வாங்கியிருந்தேன். இந்த beads வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன், அதை சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த beads வந்து சிங்கிள் பீஸ்லேருந்து பல்க் ஆர்டர்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து கிவ் அவே கொடுக்கலான்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. அதை கூடிய சீக்கிரம் நான் கொடுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vedio உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். vedio பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.